பொதுவாகவே நிறைய பேர் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் கமலஹாசனே அரசியலுக்கு வந்து ஒன்னும் பண்ண முடியல, விஜய் மட்டும் என்ன பண்ணிட போறாரு, அவரும் ஜெயிக்க மாட்டாரு அப்படிங்கிற மனநிலை தான் நிறைய பேருக்கு இருக்கு. சோ விஜயகாந்த் அண்ட் கமலஹாசனோட அரசியலுக்கும் தளபதியோட அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ் சினிமால பெரிய நடிகர்கள் அரசியலுக்கு வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் மட்டும் ஜெயிக்க போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சிவாஜி அரசியலுக்கு வந்தப்ப ஜானகி அண்ட் ஜெயலலிதா அப்படின்னு அதிமுக ரெண்டா இருந்துச்சு. அப்ப சிவாஜி தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்ட்டு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு ஜானகி பக்கம் கூட்டணி வச்சாரு. அவர் மட்டும் அன்னைக்கு ஜெயலலிதா அணியில சேர்ந்திருந்தாரு அப்படின்னா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கும். தவறான ஒரு இடத்துல சேர்ந்ததுனாலதான் அவர் தோல்வி அடைஞ்சாரு. அதே மாதிரி விஜயகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச ஒரு நேரம் சரியில்லாத ஒரு நேரம். ஏன்னா ஜெயலலிதா கருணாநிதி அப்படின்னு ரெண்டு ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்த காலகட்டத்துல அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. சோ விஜயகாந்த ஒழிக்கணும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல விஜயகாந்த் அதிமுக கூட கூட்டணி சேர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாரு. அங்கிருந்து தான் அவரோட வீழ்ச்சியும் ஆரம்பிச்சது. அதே மாதிரி கமலஹாசன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு மக்கள் மத்தியில சுத்தமா ஆதரவு கிடையாது. குறிப்பா முதல் தலைமுறை வாக்காளர்கள், இளைய தலைமுறை வாக்காளர்கள் கமலஹாசனை கண்டுக்கவே இல்லை. அதனாலதான் கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலுமே அவர் முதல் தேர்தலிலே டெபாசிட் இழந்தாரு. ஆனா தளபதி கட்சி ஆரம்பிச்சிருக்க நேரம் சரியான நேரம். இளைஞர்களோட வாக்குகளை கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக உதயநிதியை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. அப்போ தளபதி அண்ட் உதயநிதியை ஒப்பிட்டு பார்க்கும்போது மக்கள் மத்தியில யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதிமுகவோட ஓட்டு வங்கி உடைய ஆரம்பிச்சிருக்கு. அதை தூக்கி நிறுத்த எடப்பாடி பழனிசாமியால சத்தியமா முடியல. இன்னொரு பக்கம் பாஜக கூட கூட்டணி வச்சதுனால மத்த கட்சிகள் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தயக்கம் காட்டுறாங்க. சோ அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த தேர்தல் வேணும்னா அதிமுக, திமுக, தவெக அப்படின்ட்டு மும்முனை போட்டியா இருக்கலாம். ஒருவேளை இந்த தேர்தல்ல தவெக ஆட்சியை பிடிக்கல அப்படின்னாலுமே இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதிகளை கட்டாயமா ஜெயிச்சு எதிர்கட்சி வரிசையில உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக தாவேகாக்கு மட்டும்தான் போட்டியா இருக்கும். அதிமுக படிப்படியா கரைஞ்சு காணாம போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தளபதி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே மூடு விழா நடத்தப்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தளபதி நல்லாட்சி கொடுத்துட்டாரு அப்படின்னா அவருக்கு இருக்க வயசுக்கு அடுத்த இருபது வருஷத்துக்கு அவரோட ஆட்சி மட்டும்தான் நடக்கும். மொத்தத்துல தளபதியோட அரசியல் எதிர்காலம் பிரகாசமா இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.